Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரசம் தான் வைக்க போகிறோம். சளி, இருமல் இதெல்லாம் இந்த வின்டர் சீசனில் அதிகமாகவே வரும். அதனால் இந்த தூதுவளை இலை எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி முள்ளாக இருக்கும், இந்த முள்ளெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரசம் வந்து உடனே வந்து சளி இருமல் சரியாயிடும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கிறலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ தூதுவளை ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 3 பச்சை மிளகாய், 4லேருந்து 5 பல் பூண்டு, அப்புறம் நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க தூதுவளை இலை இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 10 அளவுக்கு சின்ன வெங்காயம் அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த சைடு வந்து நான் புளி ஊற வச்சுருக்கேன். அதையும் நம்ம நல்லா புளி கரைச்சி தண்ணியாக எடுத்து வச்சுக்கலாம். இது கூட 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த தூதுவளை இலை, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் வந்துட்டு இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த கிளைமேட்டுக்கு இந்த ரசம் வந்து நீங்கள் பண்ணி கொடுக்கும்போது எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். உங்களுக்கு கோல்டு, காஃப் சின்ன குழந்தைங்களுக்கு இருந்தால் கூட உடனே சரியாயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் கடுகு உளுந்து சேர்த்துட்டு மிளகாய் வத்தல் சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா தாளித்ததுக்கப்புறமா 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கரைச்சி எடுத்து வச்சிருந்த புளிக்கரைசலை இதோடு சேர்த்துடலாம். கல் உப்பு சேர்த்துக்கிறேன் நான் இது கூட. அவங்க உப்பு செக் பண்ணிக்கோங்க. கல் உப்பு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு மல்லி இலை தூவிட வேண்டியதான். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது இந்த ரசம் வந்து ஒரு கொதி மட்டும் வரணும். வந்தோடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சூடாக ஒயிட் ரைஸோடு சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.